Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் வந்து அபி அங்கிருந்து போகிறாங்க. அப்போ ராகா வந்து ஃபீல் பண்ணிட்டு, இனி எக்காரணத்தை கொண்டு உன்னை நான் சந்தேகப்பட மாட்டேன் அபி, உன்னை சந்தேகப்பட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனி உன்னை நான் எக்காரணத்தை கொண்டு சந்தேகப்பட மாட்டேன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை அபி வந்து கேட்டுட்டு நேராக அனு கிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் அவர் சொல்றாரு, என்னுடைய மனசு என்ன கல்ல அபி, எப்படி வந்து என்னால் தாங்கிக்க முடியும், என்னால் அதை தாங்கிக்க முடியாது, அதனால நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் என்ன நடந்தாலும் சரி நான் வந்து அவர் கூட இனி பேச மாட்டேன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. உடனே அனு வந்து சொல்றாங்க, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் நீ நினைச்சு பார்க்கணும், என்ன நினைச்சு பார்க்கறது, எதா இருந்தாலுமே அவர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு அவர் என்கிட்ட கேட்காம அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு அதை நான் ஏத்துக்கணுமா நல்லா சொல்லி பயங்கரமா வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பார், இது உன்னுடைய வாழ்க்கை, எனக்கு உன்னுடைய லைஃப் ரொம்பவே முக்கியம், என்ன ஆனாலும் நீ வந்து உன்னுடைய புருஷனை எதுக்காகவும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. அபி வந்து என்ன ஆனாலும் சரி குட்டி பாஸ் கூட நீ சேர்ந்து வாழணும், அது மட்டும் தான் எனக்கு முக்கியம், என் வாழ்க்கையை பத்தி எனக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.